Hi friends, welcome to Shivya Times. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நிலக்கடலை சாகுபடி பற்றிய முழுமையான தகவல்களை பற்றி பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. நீங்கள் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் Subscribe பண்ணிக்கோங்க. நிறைய பேர் Subscribe பண்ணாமல் நம்ம சேனலில் இருக்கிற வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. தயவு செஞ்சு நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நிலக்கடலை சாகுபடிக்கு மண்ணு நல்லா பொலபொலப்பா இருக்கணும். அதனால இந்த மாதிரி கொக்கி கலப்பையில ரெண்டு சால் உழவு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரொட்டேட்டர் விட்டு உழவு ஓட்டிடணும். இந்த மாதிரி ரொட்டேட்டர் விட்டு நம்ம உழவு ஓட்டும் போது கட்டிகள் இருந்ததுன்னா அந்த கட்டிகள்லாம் உடஞ்சு போய் மண்ணு நல்லா தூளா நல்லா பொலபொலப்பு தன்மையோட மாறிடும். நிலத்தை ரெடி பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் விதைக்கிறதுக்காக நம்ம விதைக்கடலை வாங்கிட்டு வரணும். இந்த விதைக்கடலை வாங்கும் போது நம்ம பார்த்து கொஞ்சம் கவனமா வாங்கணும். சில பேர் ரொம்ப பழைய பருப்பா பார்த்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா முளைப்பு திறன் ரொம்பவே கம்மியாயிடும். நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் நடவு பண்றதுல நிறைய மெத்தட் இருக்குது நண்பர்களே. அதுல ஒரு மெத்தடு தான் இந்த மாதிரி களைக்கொத்து வச்சு ஒவ்வொரு களைக்கொத்தா கொத்தி கொத்தி அதுல பருப்பு போட்டு மூடிக்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி முறையில நடவு பண்றதுக்கு நேரம் அதிகமாகும். அதே மாதிரி கூலி ஆட்களுடைய செலவுகளும் ரொம்பவே அதிகமாயிடும். அடுத்த முறை பார்த்தோம்னா இந்த மாதிரி மக்காச்சோளம் போடுற வண்டி இருக்குது. இந்த வண்டியோடைய டப்பாக்குள்ள நிலக்கடலையை நிரப்பிக்கிட்டு இந்த மாதிரி தள்ளிக்கிட்டே போனா போதும், நிலக்கடலை நம்ம நடவு பண்ணிடலாம். அடுத்த மெத்தடு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஏர் மாடு வச்சு நிலக்கடலை விதைப்பாங்க. இது கொஞ்சம் பழைய மெத்தடு. அதுக்கப்புறம் இப்ப ரீசெண்டா பெரும்பாலும் இந்த மாதிரி மெத்தடு தான் ஃபாலோ பண்றாங்க. அதாவது டிராக்டர் இருக்குது, நிலக்கடலை விதைக்கிறதுக்குனே டிராக்டர் இருக்குது. இந்த மெத்தட்ல நடவு பண்றாங்க. இந்த மெத்தட்ல சீக்கிரமாவே நமக்கு வேலை முடிஞ்சிரும். இதுதான் நண்பர்களே நம்மளுடைய thottam. நம்மளுடைய தோட்டத்திலையும் டிராக்டரை வச்சு தான் நடவு பண்ணோம். நடவு பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் சொட்டு நீர் பைப்பை இழுத்து போட்டு தண்ணியும் பாய்ச்சாச்சு. கடலை நடவு பண்ணி கிட்டத்தட்ட நாலஞ்சு நாள் இருக்கும் நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு செடிகள் இப்பதான் முளைச்சு வர ஆரம்பிச்சிருக்குது. ஆனா சில செடிகள் கொஞ்சம் வளர்ந்து ரெண்டு மூணு இலை வந்துருச்சு. பெரும்பாலும் நம்ம நிலக்கடலை நடவு பண்ணோம்னா நடவு பண்ணதுல இருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மேல பாத்தீங்கன்னா சின்ன சின்னதா முளைப்பு வர ஆரம்பிக்கும். இங்க பாத்தீங்கன்னா இந்த செடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லாவே வளர்ந்துருச்சு. ரெண்டு மூணு இலைகள் வெளியே நல்லா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம தோட்டத்துல இப்ப இந்த மாதிரி சைஸ்ல அங்கங்க ஒரு சில இடத்துல தான் இருக்குது. நான் ஒரு இடத்துல நோண்டி பார்த்தேன், எந்த அளவுக்கு முளைச்சிருக்குதுன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு மேல இருக்கிற மண்ணை எடுத்து பார்த்தேன். அப்படி எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சது இங்க பாத்தீங்கன்னா உள்ள ஒரு பருப்பு இருக்குது. அது இப்பதான் நல்லா முளைச்சு வர ஸ்டேஜ்ல இருக்குது. பாத்தீங்கன்னா முளைப்பு லைட்டா தெரியுது பாருங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி நம்ம நடவு பண்ணும்போது எல்லா பருப்பும் ஒரே டைம்ல முளைச்சிரும் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை நண்பர்களே. ஒரு சில விதைகள் சீக்கிரமாவே முளைச்சிரும். ஆனா ஒரு சில விதைகள் முளைச்சு வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நம்ம கொஞ்சம் பொறுமையா தான் காத்திருக்கணும். இங்க பாத்தீங்கன்னா நண்பர்களே நான் ஒரு படம் கொடுத்துருக்கேன் பாருங்க. இதுல மொத்தம் ஆறு ஸ்டேஜ்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறாங்க. பருப்புல இருந்து முதல்ல வேறு தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும். இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டேஜ்ல சின்ன சைஸ்ல வேறு இருக்கு. மூணாவது நாலாவது ஸ்டேஜ்ல அது நல்லா வளர்ந்து பெருசாயிருச்சு. அஞ்சாவது ஸ்டேஜுக்கு வரும்போது மண்ணுல இருந்து லேசா முளப்பு முட்டிக்கிட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இலைகள் வர ஆரம்பிச்சிரும். இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு படம் கொடுத்துருக்கிறேன் பாத்தீங்களா நண்பர்களே, உங்களுக்கு தெரியும். நிலக்கடலையை உடைச்சு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ள ஒரு முளைப்பு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அது வழியா தான் முளைப்பு வரும். இங்க பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்க படத்துல உங்களுக்கு நல்லா தெளிவா தெரியும். நிலக்கடலையில இருந்து ஃபர்ஸ்ட் வேர் உருவாகும். அதுக்கப்புறம் மண்ணுக்குள்ள இருந்து இலைகள் முட்டிக்கிட்டு மேல வந்துரும்.
நம்ம தோட்டத்தில் நிலக்கடலை நடவு பண்ணி கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சு நண்பர்களே. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லா இடத்துல இருக்கிற விதைகளும் நல்லாவே முளைச்சி வந்துருச்சு. நிலக்கடலை ஒரு தொண்ணூறு நாளையத்து பயிர் தான் நண்பர்களே. தொண்ணூறுல இருந்து நூறு நாள்ல நம்ம அறுவடை பண்ற ஸ்டேஜுக்கு வந்துடும். நம்ம தோட்டத்தில் பார்த்தோம்னா நிலக்கடலை கூடவே நிறைய களை செடிகளும் முளைச்சி வந்திருக்குது. இந்த களை செடிகளை எல்லாத்தையும் நம்ம அகற்றி ஆகணும். கொஞ்ச நாள் நம்ம விட்டுட்டோம்னா இது நிலக்கடலையை மூடுற அளவுக்கு பெருசாயிடும். நம்ம தோட்டத்தில் இப்போ நிலக்கடலை நடவு பண்ணியிருக்கிற இதே வயலில் பார்த்தோம்னா நம்ம இதுக்கு முன்னாடி மக்காச்சோளம் பயிரிட்டு இருந்தோம். பெரும்பாலும் நாங்கள் மக்காச்சோளம் தான் பயிரிடுவோம். ஆனால் எப்பயாவது ஒரு தடவை இந்த மாதிரி நிலக்கடலையும் நாங்கள் பயிரிடுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய களை செடிகள் முளைச்சிருக்குது நண்பர்களே. நான் ஒன்று ஒன்றா பிடுங்கி காட்டுறேன் பாருங்க. இந்த கொஞ்சம் இடத்துலயே இவ்வளோ களைப்புல்கள் முளைச்சிருக்குது. இந்த களை செடிகள் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் போதே நம்ம பார்த்து களை வெட்டிடும் நண்பர்களே. இல்லைன்னா ரொம்ப வளர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் களை வெட்டுறதும் நமக்கு ரொம்பவே சிரமமாக போயிடும். நம்ம தோட்டத்தில் இதுக்கு முன்னாடி நம்ம கடலை நடவு பண்ணும்போது அப்போ நம்ம தோட்டத்தில் சொட்டு நீர் போடல நண்பர்களே. நம்ம சொட்டு நீர் போடாததுனால பாத்திக்கரை போட்டு நம்ம தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரி சொட்டு நீர் முறையிலையும் நிலக்கடலை சாகுபடி பண்றது கொஞ்சம் சுலபமாக தான் இருக்குது நண்பர்களே. இப்போ வெயில் சீசன்கிறதுனால வெயிலும் ரொம்பவே அதிகமாக அடிக்குது நண்பர்களே. நம்ம காடு ஃபுல்லாக பாத்திக்கரை போட்டு தண்ணி எடுத்து விட்டு கட்டினோம்னா நம்ம கிணத்துல இருக்கிற தண்ணி பத்தாது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு சில நிலக்கடலை செடிகள்ல இப்பவே பூக்களும் வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த செடி பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு வளர்ந்துருக்குது. செடியை நான் விளக்கி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா அடியில பூக்கள் இருக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இந்த செடியை பார்க்கும்போது எனக்கு முதல்வன் படத்துல வர பாட்டு தான் நண்பர்களே ஞாபகம் வருது. வெளியே பூத்து நீ உள்ள காய்க்கிற கடலை காடு நீ ஆமா அப்படின்னு வரும். இந்த கடலை செடியில் பார்த்தோம்னா பூக்கள் வெளியே இருக்கும், ஆனா காய் பார்த்தோம்னா பூமிக்கு அடியில தான் இருக்கும். இந்த தடவை நம்ம நடவு பண்ண நிலக்கடலை சரியானபடி முளைக்கல நண்பர்களே. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் நிறைய கேப் இருக்குது பாருங்க ஒரு செடிக்கும் இன்னொரு செடிக்கும். அதனால இந்த கேப் எல்லாம் நாங்க உளுந்து விதைச்சிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா உளுந்து செடி முளைச்சு வந்திருக்குது. நிறைய பேர் இந்த மாதிரி நிலக்கடலை பயிர் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா கரைகள் ஓரத்துல இந்த மாதிரி உளுந்து விதைச்சு விடுவாங்க. ஏன்னா நிலக்கடலை கூட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது உளுந்து சீக்கிரமாவே நம்ம அறுவடை பண்ணிடலாம். நம்ம கடலை செடியில பார்க்கும்போது நோய் தாக்குதல் இப்ப கொஞ்சம் அதிகமாவே இருக்குது. வெயில் தாக்குதலும் ரொம்ப அதிகமாவே இருக்குது. அதனாலதான் நோய் தாக்குதலும் ரொம்ப அதிகமா இருக்குது இந்த தடவை. அதனால நாங்க இன்னைக்கு செடிகளுக்கு மருந்து அடிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்பா இப்ப மருந்து கலக்கிட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா செடிகளை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அங்கங்க ஒரு சில செடிகள் வந்து தானா கருகி செத்துக்கிட்டு இருக்குது. இது என்ன ரீசன்னு தெரியல. இங்க பாத்தீங்கன்னா இந்த செடி பாத்தீங்கன்னா எவ்வளவு நோய் தாக்குதல் இருக்குது பாருங்க இந்த செடியில. இந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்த இலைகளை நாங்க பறிச்சு கொண்டு போய் பக்கத்துல இருக்க மருந்து கடையில கொடுப்போம். அவங்க இதுக்கு தேவையான மருந்து நமக்கு கொடுப்பாங்க. இந்த தடவை ஒரு மூணு விதமான மருந்து அவங்க நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இப்போ அப்பா திறக்கிற இந்த மருந்து, இது வந்து ரெண்டாவது மருந்து அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு மருந்து கூடவே ஃபங்கசைடு பவுடரும் நமக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த பவுடர் தண்ணியில கலந்து நம்ம மருந்து அடிக்கும் போது அது கூட கலந்து அடிக்கணும். இங்க பாத்தீங்கன்னா அதோடைய கவர் தான் இது. நம்ம ஆடுகளுக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் நம்ம தோட்டத்துல இருந்த வாழை இலைகளை வெட்டி போட்டிருந்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு இப்போ நான் பக்கத்துல வரவும் என்னை எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது. நம்ம கடலைக்காட்டு ஓரமாக இங்கே பார்த்தோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளி செடிகள் நடவு பண்ணியிருந்தேன். அந்த செடிகள் வாடிக்கிட்டு இருக்கிறதுனால அம்மா இப்போ தண்ணி எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட thottam இருக்கிறதுனால வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோட்டத்திலேயே பயிரிட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சில காய்கறிகளை நம்ம தோட்டத்திலேயே பயிரிட்டு அறுவடை பண்ணிக்கலாம். ஆனால் சில காய்களை நம்ம கடையில் போய் தான் வாங்கி ஆகணும். இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் நம்ம தோட்டத்திலேயே பயிரிட்டுக்கலாம்னு பண்ணிட்டு இருக்கிறேன்.
நம்ம ஸ்ப்ரேயரில் அடியில் கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றிட்டு அதுக்கு மேலே நம்ம கலந்து வச்சிருக்க மருந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக அளவுப்படி கலந்து ஊற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த தடவை நம்ம தோட்டத்தில் இருக்கிற கடலை செடிகளில் நோய்கள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. வழக்கத்துக்கு மாறா நோய் தாக்குதல் கொஞ்சம் அதிகம் தான் இந்த தடவை. இந்த தடவை நம்ம நிலக்கடலை பயிரிட்டதுல இருந்து இது வரைக்கும் மழையே வரல நண்பர்களே. மழை பெய்யவே மாட்டேங்குது. எப்பவும் இந்த மாதிரி நிலக்கடலை பயிரிடும் போது அப்பப்ப மழை பெஞ்சதுன்னா நல்லா இருக்கும் நண்பர்களே. அந்த டைம்ல வந்து நோய் தாக்குதலும் ரொம்பவே கம்மியா இருக்கும், செடியோடைய வளர்ச்சியும் நல்லாவே இருக்கும். இந்த தடவை மழையே சுத்தமா இல்லை. அதுவும் போக வெயிலும் ரொம்ப அதிகமா இருக்குது. வெளியே தலை காட்ட முடியாத அளவுக்கு வெயில் ரொம்பவே கொடூரமா இருக்குது. அதனால இந்த தடவை செடிகளுடைய வளர்ச்சியும் அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சரியா இல்லை. அதுவும் போக விதைகளும் சரியான அளவுக்கு முளைக்கல. நிறைய கேப் இருக்குது நம்மளுடைய காட்டுக்குள்ள. இது எல்லாத்தையும் கணக்கில் வச்சு பார்க்கும்போது இந்த தடவை விளைச்சல் ரொம்பவே கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நண்பர்கள், நீங்கள் யாராவது உங்களுடைய தோட்டத்தில் இப்போ நிலக்கடலை பயிரிட்டு இருந்தீங்கன்னா அதை பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. அது கூடவே உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு நீங்கள் நீர்ப்பாசனம் எப்படி பண்ணுறீங்க, அதாவது சொட்டு நீர் முறையில் நீர்ப்பாசனம் பண்ணுறீங்களா இல்லை பாத்திக்கரை போட்டு தண்ணி கட்டுறீங்களா அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. மருந்து அடிக்கும் போது எப்பவும் பெரும்பாலும் காலை நேரத்தில் அடிக்க சொல்லுவாங்க. அப்போ தான் செடிகளில் இருக்கிற புழுக்கள் எல்லாமே வெளியில் இருக்கும். அந்த டைமில் மருந்து அடித்தா தான் புழுக்கள் எல்லாமே சாகும். அதனால் நாங்களும் இன்னைக்கு காலையில் சீக்கிரமாகவே மாட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு மருந்து அடிக்கிறதுக்காக காட்டுக்கு வந்துட்டோம். நாம நம்மளுடைய தோட்டத்தில் பெரும்பாலும் மக்காசோளம் தான் பயிரிடுவோம். ஏன்னா மக்காசோளம் வந்து வேலை கம்மி இதை கம்பேர் பண்ணும்போது. இதே மாதிரி அதுவும் தொண்ணூறு நாளைத்து பயிர் தான். நம்ம கிட்ட சமையலுக்கு தேவையான கடலை எண்ணெயும் தீர்ந்து போச்சு. அடிக்கடி கடையில் போய் வாங்கிட்டு இருக்கிறதா இருக்குது. நிலக்கடலை பயிரிட்டு அறுவடை பண்ணதுக்கப்புறம் நிலக்கடலையை நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து எண்ணெய் ஆட்டி எடுத்துக்கிட்டு வந்துருவோம். மீதி இருக்கிற நிலக்கடலையை அப்படியே நாங்கள் வந்து வியாபாரிகளுக்கு வித்துருவோம். நம்ம தோட்டத்தில் கடலை பயிர் பண்ணி கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சுல இருந்து எழுபது நாள் ஆயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டத்தை சுற்றி காட்டுறோம் பாருங்க. நிறையா செடிகள் உங்களுக்கு தெரியும், எல்லாமே முக்காவாசி செத்து போயிடுச்சு. நாங்களும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மருந்து அடித்து ட்ரை பண்ணி பார்த்தோம் நண்பர்களே. செடியை காப்பாற்ற முடியுமான்னு ட்ரை பண்ணோம், ஆனால் முடியல. நிறையா செடிகள் செத்து போச்சு. இந்த நோய் தாக்குதல வெள்ளை நோய் அப்படின்னு சொல்லுவோம். செடி பார்க்கும்போது பச்சையா இல்லாமல் வெள்ளை விழுந்த மாதிரி ஆகும். கொஞ்ச நாள் கழிச்சு பார்க்கும்போது அப்படியே கருகி செத்து போயிடும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் பெரிய லெவலில் நிலக்கடலை பயிரிடுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை நோய் விழுந்ததுன்னா அதுக்கு சரியானபடி மருந்து என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம தோட்டத்தில் மொத்தமாக மூணு வயலில் நாங்கள் நிலக்கடலை பயிரிட்டிருக்கோம் இந்த தடவை. அதில் நடுவில் ஒரு வயலில் மட்டும் ரொம்பவே இந்த பிரச்சனை அதிகமாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நிறையா செடிகள் செத்து போயிருக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி செத்து போன செடிகள் எல்லாமே அப்படியே கருகி போயிடுச்சு நண்பர்களே. கருகி காஞ்சி போயிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு செடியை நான் உங்களுக்கு பிடுங்கி காட்டுறேன் பாருங்க. இங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெளிவாக தெரியும், ஒரு செடியில மூணு இல்லைன்னா நாலு காய் அளவுக்கு தான் இருக்குது. இந்த தடவை கடலை பயிரிட்டதுல நமக்கு ரொம்பவே அதிகமான நஷ்டம் நண்பர்களே. இதுக்கு நம்ம வந்து வேர்க்கடலை சாகுபடி பண்றதுக்கு பதிலாக மக்காசோளமே பயிரிட்டிருக்கலாம் அப்படின்னு தோணுது இப்போ. இந்த மாதிரி காஞ்ச செடியை இப்போ ஏன் பிடுங்குறோன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னா இதில் இருக்கிற கடலை எல்லாமே நான் நிலத்துக்குள்ளேயே சிக்கிடும். நம்ம அறுவடை பண்ணும்போது வராது. அதனால நிலத்துல இருந்த எல்லா காஞ்ச செடிகளை எல்லாத்தையும் பிடுங்கி ஒரு சாக்கில் அடைச்சி கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட கொட்டிட்டோம். இப்போ வீட்டுக்கிட்ட கொட்டிட்டு இதில் இருக்கிற நிலக்கடலை எல்லாத்தையும் பிச்சு எடுக்கலான் இருக்கோம்.
நம்ம தோட்டத்தில் நிலக்கடலை இதுக்கு முன்னாடி நிறைய தடவை பயிரிட்டிருக்க நண்பர்களே. அந்த தடவைலாம் இந்த மாதிரி அதிகமான நோய் தாக்குதல் வந்தது இல்லை. இந்த தடவை தான் ரொம்ப அதிகமாக நோய் தாக்குதல் வந்துருச்சு. சரி, வீட்டுக்கு தேவையான எண்ணெயாவது கிடைக்குமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மனசை தேத்திக்கிட்டேன். அதுவும் போக ஆடுகளுக்கும் கள்ளக்குடி கிடைக்கும். அதனால நான் கொஞ்சம் அப்படியே விட்டுட்டேன்.
மூணு கலக்கா எத்தனைடா இருக்குது? மூன்று தலை, மூணு தலை,
மூணு தள்ளத்தான். மூஞ்ச பாருங்க.
மூணு கலக்கா.
பேசுது.
அவ்வளோதான் நண்பர்களே இன்னைக்கான வீடியோ. நிலக்கடலை அறுவடை பண்ணும்போது நான் அதை தனியாக வீடியோ எடுத்து நான் உங்களுக்காக போடுறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம shivya times சேனலை Subscribe பண்ணுங்க. Thank you.